அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பச்சை நிலக்கடலை கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த புளிக்குழம்பு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ முதல்ல நல்லா ஒரு பிஞ்சு கத்திரிக்காவாக இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காவாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காவாக நம்ம குழம்புல போட்டு செய்யும் பொழுது குழம்பு நல்லா ருசியாக சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு மசாலா பொருள் என்னென்னு பார்க்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் தனியா, காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பானலில் நல்லா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வர கொத்தமல்லி, வர மிளகாய், சீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா போட்டு மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்து செய்யும் பொழுது சூப்பராக இருக்கும் குழம்பு, நல்லா மணமாக ருசியாக இருக்கும். மல்லி ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டு நம்மளுக்கு வாசம் வரும் பொழுது அந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா போடும் பொழுது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், குழம்பு இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்ட உடனே ஒரு 5-6 பல்லு பூண்டையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தக்காளியும் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் நம்ம இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் போல் வந்தால் போதும், தக்காளி சாஃப்டானால் போதும். இப்போ கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பானலில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கறிவடகம் போட்டுக்கலாம். கறிவடகம் அப்படி இல்லை அப்படின்னா கடுகு, சீரகம், வெந்தயம் இதை போட்டுக்கலாம். கறிவடகம் போட்டு செய்யும் பொழுது குழம்பு நல்லா வாசமாக மணமாக இருக்கும். இதுலேயே நம்ம பெருங்காயம், கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே கலந்துருக்கும் இந்த வடகத்தில். இப்போ வடகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை முழுசாக நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், வடகம் இதெல்லாம் நல்லா வதங்கும் பொழுதே அந்த வடகத்தோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காவை பாருங்கள், நல்லா முழுசாக காம்பு நீக்கிட்டு நல்லா வகுந்து உள்ள பூச்சி ஏதாவது புழு இருக்கான்னு நம்ம நல்லா பார்த்துட்டு அரிஞ்சு நல்லா தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை நிலக்கடலை உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காஞ்ச நிலக்கடலையை நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு இந்த குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி பச்சை நிலக்கடலை இருக்கனால நான் இதை வந்து வேகலாம் வைக்கல, இதை நான் அப்படியே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பச்சை நிலக்கடலை நம்ம செய்யும் பொழுது சூப்பராக இருக்கும் குழம்பு, நல்லா வாசமாக இந்த கடலையோட ஃப்ளேவர் இதெல்லாம் நல்லா ருசியாக இருக்கும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் போட்டிருக்கிற அந்த கத்திரிக்காவை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் அதை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நிலக்கடலையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ வெங்காயம், நிலக்கடலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம் கத்திரிக்காவை. கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்சி கழுவுன தண்ணியையும் அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிண்டியாச்சு. வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கொதிக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா பச்சை வாடம் போகட்டும். கத்திரிக்காய் ஓரளவுக்கு வேகட்டும். கத்திரிக்காய் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம புளி ஊற்றுனோம்னா கத்திரிக்காய் வந்து வேகாது. அதனால் கத்திரிக்காய் ஒரு அரை பதம் வேகும் பொழுது வெந்திருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து புளியை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் ஓரளவுக்கு வெந்திருக்கு. நான் வந்து இந்த ஸ்டேஜில் புளியை ஊற்றி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து மூடிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் ஓரளவுக்கு நல்லா கொதி வந்த உடனே வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் வெல்லம் போட்டால் நல்லா புளிக்குழம்பு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து ஒரு துண்டு வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா வந்து குழம்ப வந்து நல்லா கிண்டி விட்டாச்சு. குழம்பு முன்னைக்கு நல்லா சுண்டி நல்லா சூப்பராக அந்த புளியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா பச்சை வடை போயிருச்சு. இப்போ நல்லா திருப்பி ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா சூப்பராக குழம்பு வந்து தயாராகிருச்சு. அது இந்த நிலக்கடலை வாசம், கத்திரிக்காயெலாம் அப்படியே அந்த நம்ம வறுத்து அரைச்சிருக்கிற அந்த பொருள்லாம் போட்டு செய்யும் பொழுது சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு உடையில நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை பரிமாறிக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த கத்திரிக்காய், நிலக்கடலை, இந்த புளிக்குழம்பு அப்படியே அதில் விட்டு சாப்பிட்டோம்னா சும்மா சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து ஒரே ஒரு அப்பளம் இருந்தால் போதும். அப்படியே சுட சுட சாப்பாட்டில் சாப்பிடும் பொழுது சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு அப்பளம் இருந்தால் போதும், இன்னும் 2 வாய் சோறு உள்ளே போயிடும். Bye friends.